பங்கர் பஸ்டர் ஈரான் கதையை முடிக்க அமெரிக்கா எடுக்கும் ஆயுதம்! விஸ்வரூபம் எடுக்கும் டிரம்ப். இஸ்ரேல் இதுவரை நடத்திய தாக்குதலில் ஈரானின் அணுசக்தி கட்டமைப்புகளில் பெரிய அளவிற்கு சேதம் ஏற்படவில்லை. ஆனால் அமெரிக்கா நினைத்தால் மொத்தத்தையும் அழித்துவிட முடியும். அப்படி என்ன ஆயுதங்களை அமெரிக்கா கொண்டிருக்கின்றது? அது எவ்வளவு வீரியமானது? பங்கர் பஸ்டர்கள் மலைகளுக்குள் இருக்கும் ஈரானின் அணுசக்தி கட்டமைப்பை முழுவதுமாக அழிக்க அமெரிக்கா ரெடி செய்து வைத்திருக்கும் ஆயுதத்தின் பெயர்தான் இது. இன்னும் துல்லியமாக சொல்ல வேண்டும் எனில் G P U fifty seven M O P எனும் குண்டுதான் இந்த வேலையை சரியாக செய்யும். நிலத்திற்கு அடியில் இருக்கும் பதுங்கு குழிகளை அழிப்பதற்கு என்றே தனியாக உருவாக்கப்பட்ட குண்டுகள்தான் இது. இந்த குண்டை எல்லா விமானங்களிலும் பயன்படுத்த முடியாது. இதற்காக தனிச்சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட B two Spirit stealth bombers விமானங்களினால் மட்டுமே குண்டு போட முடியும். இந்த விமானம் ரேடார் கண்களில் மண்ணை தூவி எதிரி நாட்டுக்குள் நுழைந்து குண்டு வீசிவிட்டு பத்திரமாக திரும்பும். ஜியூபி பிப்டி செவன் குண்டுகள் ஜிபிஎஸ் உதவியுடன் இலக்குகளை துல்லியமாக தாக்கும். சுமார் இரண்டு டன் டிஎன்டி வெடிப்பொருள் எந்த அளவுக்கு பாதிப்பை வெளியிடுமோ அந்த அளவுக்கு இந்த குண்டு வீரியமானது. உதாரணத்திற்கு இருபது மாடி கட்டிடத்தின் மீது இந்த குண்டை போட்டால் அது தரைத்தளம் வரை ஊடுருவி பின்னர் வெடிக்கும். எனவே இந்த கட்டிடத்தில் நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் உங்களால் உயிர் பிழைக்க முடியாது. அதே போல மலைகளுக்கு உள்ளே இருக்கும் ஈரானின் அணுசக்தி மையங்களை இது தாக்கி அழிக்கும். இந்த குண்டு அணுசக்தி மையங்களை அழிக்கவே பயன்படுத்தப்பட்டு வருகிறது. பலத்த சேதத்தை ஏற்படுத்துவதன் மூலம் அணுசக்தி மையத்தில் கதிர்வீச்சு கசிவை தூண்டி எதிரியை நிலைகுலையச் செய்கிறது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவெனில், இதற்கு முன்னர் இந்த குண்டை அமெரிக்கா வேறு எங்கேயும் பயன்படுத்தியது கிடையாது. ஈராக்கில் சதாம் ஹுசேன் ஆட்சியில் அவர்கள் அணுகுண்டை தயாரிக்கிறார்கள் என்று சொல்லி அந்த நாட்டின் அணுசக்தி மையங்களின் மீது தாக்குதலை அமெரிக்கா நடத்தியிருந்தது. இதில் அமெரிக்கா சக்தி வாய்ந்த குண்டுகளை பயன்படுத்தியிருந்தது என்று சொல்லப்பட்டாலும் ஜியூபி பிப்டி செவன் பயன்படுத்தியதற்கான எந்த ஆதாரமும் இல்லை. இப்படி இருக்கையில் ஈரானுக்கு எதிராக அமெரிக்கா வெளிப்படையாகவே எச்சரித்து வருகிறது. போரில் இதுவரை நேரடியாக ஈடுபடாமல் இருந்த அமெரிக்கா இனி ஜியூபி பிப்டி செவன் குண்டை பயன்படுத்துவதன் மூலம் சீனுக்குள் வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.